அன்பு நேயர்களே வணக்கம். இந்த ராகு கேது இப்போ பெயர்ச்சி நடக்க போகுது. ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி வாக்கியப்படி சனி பகவான் அதிபதியாக கொண்ட கும்பராசியில் ராகு பெயரப்போகிறார். சிம்மராசிக்கு கேது வரப்போகிறார். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நல்ல செயலோ கெட்ட செயலோ அதை நிழல் போல பதிவு செய்து அதற்கான நன்மையையோ தீமையையோ இந்த ராகு கேது கிரகங்கள் தராமல் போகாது. எனவே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ராகு கேது அந்த சர்ப்பதோஷங்களெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கைகளிலே தான் இருக்கிறது. யாருக்கும் தெரியாது. இது நம்ம செஞ்சிடலாம், இந்த தப்பு பண்ணிடலாம், யாருக்கு தெரிய போகுது அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் எந்த தப்பும் பண்ணாதீங்க. ராகு கேது கட்டாயமாக அதற்கான ஒரு விளைவுகளை தரும். அது மட்டும் கிடையாது, எந்த மறைபொருளையும் கேது அப்படியே அகன்று எடுத்துவிடும். அதை போல வட்டியோடு திருப்பி தரும் இந்த சர்ப்பத்தின் தலையை உடைய ராகு. அது பதினெட்டு வருஷம், இது ஒரு ஏழு வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் இந்த ராகு கேது தசாபுக்திகள் நடக்கும். அதே போல் நம்ம நல்லது பண்ணிட்டா நமக்கு யாருக்கும் தெரிய போகுது, அதனால் பெரிய போஸ்டரை போட்டு நன்மை பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் நினைக்காதீங்க. நாலு பேர்கிட்ட சொல்லிட்டு நல்ல நல்லது பண்ணணும்னுட்டு கிடையாது. நீங்கள் எப்படி நன்மை பண்ணிட்டீங்கனாலும் அங்கே இருக்கக்கூடிய இறைவன் அதை தெரிந்து கொள்வான், உங்கள் கணக்கு புத்தகத்தில் ஏறிவிடும். ராகு கேதுக்கள் அதற்கு வட்டி போட்டு உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை தரும். எனவே நீங்கள் வந்து இந்த ராகு கேது விஷயத்திலே நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன என்று சொன்னால், பெரிய அளவிலே கற்பனை வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மேஷம், மிதுனம், கடகம், தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்க போது திடீர் பண லாபம், முன்னேற்றம், வெளிநாட்டு பயணம், இவைகளிலே நிச்சயமாக தொண்ணூறு பர்சன்ட் நடக்காது. அவங்க சொன்ன கெட்ட பலனும் நடக்காது, நல்ல பலனும் நடக்காது. காரணம் என்ன அப்படி என்பதை நான் சொல்கிறேன். ஏன்னா நான் மற்றவர்கள் போடுவதற்கு எடுப்பாக சொல்லணுங்கிறதுக்காக இதை சொல்லலை. ஜோதிட சாஸ்திரத்தை நன்கு உணர்ந்து அதனுடைய பலாபலன்களை ஆராய்ந்து பார்த்த அனுபவத்திலே சொல்லுகின்றேன். ராகு, சனி, செவ்வாய் போன்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்திலே மூணாறு பதினொன்றாம் இடத்திலே இருந்தால் தவிர மற்ற இடங்களில் நன்மையை செய்யாது. அதனால் இது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, கன்னி ராசி, மேஷ ராசிக்கு தான் நன்மையை செய்யும் என்பது பொதுவான கருத்து. இதை வைத்துக்கொண்டு தான் பலன் எழுதுகிறார்கள். ஆனால் இந்த ராசிக்காரர்களுக்கு அப்படியே கோடி கோடியாக பணம் கொட்டும் என்பதெல்லாம் சொல்வது உண்மை அல்ல. எனவே ராகு கேது பெயர்ச்சியை குறித்து அதிகமாக சந்தோஷப்பட வேண்டியதில்லை, பயப்படவும் வேண்டியதில்லை. இந்த விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நம்மை படைத்தது நவகிரகங்கள் அல்ல, அந்த ஈசன் இறைவன். நவகிரகங்களையும் படைத்தது அவர்கள்தான் என்பதால் அந்த பெருமாளுடைய அனுமதி அல்லது ஈசனுடைய அனுமதி இல்லாமல், இறைவனுடைய அனுமதி இல்லாமல் தனிப்பட்ட முறையிலே கிரகங்கள் நன்மையோ தீமையோ செய்ய முடியாது. எனவே கிரகப்பெயர்ச்சி அன்று நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்குங்கள். தினசரி வழிபடுகின்ற பொழுது நாகதோஷம் அணுகாமல் இருப்பதற்காக அஷ்டநாகங்களின் பெயர் வாசுகி, ஆதிசேஷன், கார்கோடகன், அனந்தன், குளிகன், தட்சகன், சங்கபாலன், பதுமன் இவர்களுடைய பெயரை ஒரு முறை சொல்லுங்கள். கோயில்களில் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டும்போது இந்த நாகாபரணம் தான் காப்பில் ஆவாகனம் பண்ணுவாங்க. ஆதிசேஷனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். நம்ம சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்து சமயத்தில் நாகங்கள் இல்லாத தெய்வங்களே கிடையாது. சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கழுத்தில் வந்து பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கட்டது என்பது போல அவர் பாம்பை கழுத்திலே ஆபரணமாக அணிந்து கொண்டிருப்பார், நாகாபரணராக இருப்பார். லிங்கத்தில் பார்த்தீங்கன்னா நாகாபரணம் இருக்கும். காளஹஸ்தியில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களும் மேலே ஏறி இருக்கும். அதே மாதிரி மகாவிஷ்ணு பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டியில்லை, நாகத்தின் நாகனையாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி நாகத்தின் மேலே தான் அவர் சயனமே பண்ணிக்கிட்டு இருக்கிறார். பார்க்கடல்ல ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு இருக்கிறார். சரி அப்படின்னுட்டு நீங்கள் ஆதிபராசக்திக்கு போயிட்டீங்கன்னா ஆதிபராசக்தி பல கோயில்களில் பார்க்கலாம். மேலே நாகம் கொடை பிடிச்சிருக்கும். அந்த நாக ஆசனத்தில் தான் அமர்ந்திருப்பாள் ஆதிபராசக்தி. அதே மாதிரி முருகன் பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா கைகளில் நாகாபரணம் இருக்கும். அதனால் எல்லா தெய்வங்களும் நாகத்தோடு இணைந்த தெய்வங்கள். அதனால் எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டாலும் ராகு கேது தோஷம் போய்விடும். எனவே உங்கள் இஷ்ட தெய்வமான சிவபெருமான், நீங்கள் சைவராக இருந்தால் சிவபெருமான், பெருமாள் பக்தராக இருந்தால் பெருமாள் இல்லையா, அம்பாள் பக்தராக இருந்தால் அம்பாளை, முருக பக்தராக இருந்தால் முருகனை, விநாயக பக்தராக இருந்தால் விநாயகனை, அதோட உங்கள் குலதெய்வத்தை வணங்கினால் இந்த சர்ப்பதோஷத்திலிருந்து மிக எளிதாக விடுபட்டு விடலாம். எந்த நன்மைக்கும் இவர்கள் பலன் தருவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், பிறருக்கு செய்கின்ற உதவி, இவைகளெல்லாம் இந்த ராகு கேது தோஷம் சரிந்து தேய்ந்து போய் நன்மைகளாக மாற்றி கொடுக்கும். அதனால் எப்பொழுதும் பிறருக்கு நன்மையையே செய்யுங்கள். பாம்பு சீர்ற மாதிரி சீரக்கூடாது, தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு கொட்டு கொட்டிட்டோம்னா அது அப்படியே மனசில் இருக்கும் இல்லையா, அந்த காயம் ஆறாது. அதனால் யாரையும் இழிவுபடுத்தி பேச வேண்டாம், புசு புசுன்னு சீறி கோபமாக பேச வேண்டாம். இவைகளெல்லாம் ராகு கேது நம்மிடத்திலே தோஷம் கொண்டு இருக்கிறது என்பதை வெளிப்படுத்துவது. அதை கண்ட்ரோல் பண்ணாலே இந்த தோஷம் போயிடும். நம்மக்கிட்ட ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குதுன்னா என்ன பண்ணுறோம், ஒரு அழுக்கே ஒட்டிக்கிட்டு இருக்கு, இல்லை ஒரு தூசு விட்டுருக்கு, உடனே நம்ம என்ன பண்ணுறோம், சுத்தமாக கழுவிடுறோம் இல்லையா. அதை மாதிரி இந்த மாதிரி சீற்றங்கள் வருகிறது, கற்பனைகள் பெரிதாக இருக்கிறது, உள்ளுக்குள்ளேயே கவலைகளெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே இந்த ராகு கேது தோஷம் வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் ஜாதகத்தை கூட பார்க்க வேண்டியதில்லை. அப்படி இருந்தால் அதை நீக்கிக் கொள்வதன் மூலமாக எப்படி இருட்டு இருந்தால் ஒரு லைட்டு போட்டால் வெளிச்சம் வந்துருமோ, அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி டென்ஷன் வருது, கோபம் வருது, பிறரை நீங்கள் கொத்துகிறீர்கள் இல்லையா, சீறுகிறீர்கள், எதையும் பெரிதாக நினைத்து கொள்ளுகிறீர்கள், கற்பனை கோட்டை கட்டுகிறீர்கள், பேராசைப்படுகிறீர்கள் என்று சொன்னால் ராகு கேது தோஷம் வேலை செய்கிறது என்று பொருள். உடனே அந்த எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், இறைவனை சரணடையுங்கள். நீங்கள் இந்த ஆதிசேஷ காயத்ரி என்று சொல்லப்படுகின்ற ஓம் சகஸ்ரபணாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ அனந்த பிரஜோதயாத் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான ஒரு காயத்ரி மந்திரம் இருக்குது. அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். நீங்கள் உங்கள் குலதெய்வத்தையும் குடும்பத்தில் நீங்கள் வந்து வழிபடுகின்ற இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வணங்கினாலே போதும். இந்த விஷயங்களை எல்லாம் குறைத்து கொள்ளுங்கள். அதாவது நிழல் கிரகங்கள்னு சொன்னதுனால நம்ம யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. அது எப்படி நம்முடைய நிழல் நம்ம பின்னாடியே தொடருதோ அதை மாதிரி இந்த தீய செயல்களும் ராகு கேது வடிவிலே தொடர்ந்து வந்து அது தன்னுடைய பலனை கொடுக்காமல் போகாது. அதனால் நல்ல செயல்களுக்கான பலனையும் இதுதான் கொடுக்கும், கெட்ட செயல்களுக்கான பலனையும் இதுதான் கொடுக்கும். அதனால் ஒரு முறை முடிந்தால் திருப்பாம்பரம் சென்று வாருங்கள், திருநாகேஸ்வரம் சென்று வாருங்கள், காளகஸ்தி சென்று வாருங்கள். அங்கே போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஈசனை வணங்குங்கள். பிறகு பிரகாரத்தில் இருக்க ராகு கேது அவர்களையும் வணங்குங்கள். ஆனால் அங்கே வணங்கி விட்டுத்தான் இங்கே வணங்க வேண்டும். இதை மட்டும் செய்யுங்கள். செய்தால் உங்களுக்கு ராகு கேது தோஷம் எந்த விதத்திலும் உங்களை அணுகாது. அந்த தோஷம் வந்து உங்களுக்கு எந்த விதத்திலும் தொல்லை தராது. அடுத்து ஒன்றரை ஆண்டுகள் நீங்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழலாம்.